Chinnasalem doctor Sudha Kannan astro T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தை மாத பலன் பற்றி இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். கடகராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னமும் கூட உங்களுக்கு அஷ்டமச்சனிக்கான தாக்கம் குறையலை. திருக்கணித ரீதியாக பங்குனி மாதத்தில் உங்களுக்கு அஷ்டமச்சனி விலகிறாருன்ற ஒரு அமைப்பு இருந்தாலும் அஷ்டமச்சனி தொந்தரவுகள் இருக்க தான் செய்யுது. அப்போ புதிய முதலீடுகள், புதிய திட்டங்கள் இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள் தை மாதமாக இருந்தாலும். ஏன்னா இவ்வளோ நாளாக வெயிட் பண்ணிவிட்டு தை மாதம் வந்தோடனே புதுசாக ஏதாவது செய்யலாமா அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சிருந்துருப்பீங்க. அப்படி இருந்தாலும் கூட உங்களுக்கு இந்த மாதமும் அனுகூலமான பலன் அமைப்புன்றது கொஞ்சம் குறைவு தான். தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தை கவனமாக பாருங்கள். தெளிவான முடிவு எடுக்க முடியாத ஒரு சூழலும், தேவையில்லாமல் ஒரு சில சங்கடங்களும் வம்பு வழக்குகளும் பிரச்சனைகளையும் பண்ணிக்கக்கூடிய சூழல் உங்களுக்கு கொடுக்கும். அதனால் வந்து இந்த டைமிங்கில் தான் உண்டு தான் வேலை உண்டுன்ற மாதிரி கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறது தான் நல்லது. எந்த ஒரு விஷயத்துலையுமே உங்களுக்கு உங்களுடைய தனஸ்தானாதிபதியான சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஆறில் மறைஞ்சிட்றாரு. அப்போ வருமானம் சார்ந்த விஷயங்கள்லையும் கொஞ்சம் சங்கடம் வரும் அப்படின்றது உண்டு. வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வருமானம் அப்படின்றது குறைவாக இருந்தாலும் ஒரு இடத்துல வேலைக்கு போகிறதுன்றது உங்களுக்கு ஓகே தான். ஏன்னா ஒரு சம்பள அமைப்பில் ஒருத்தவங்க கிட்ட சம்பளம் வாங்கி வேலை பார்க்கறதுன்றது கரெக்டு. நம்மளே வந்து ஓனாக ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரியான விஷயத்தில் அது சரி வராது. அப்படின்றதுனால வேலைக்காக நீங்கள் ட்ரை பண்ணுறதா இருந்தால் நல்லாயிருக்கும். தின வருமானம், மாத வருமானம் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நீங்கள் போகலாம். உங்களுடைய மனைவிக்கு ஏதாவது உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை வரலாம். அவங்களுடைய ஆரோக்கியத்தை கவனமாக பாருங்கள். துணைக்கிட்ட எந்தவித வாக்குவாதமும் வம்பு வழக்கும் வச்சுக்காதீங்க. தேவையில்லாமல் ரெண்டு பேர்த்துக்கும் மன கஷ்டங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். வெளிநாட்டு யோகங்கள் அமைப்பு எப்பவுமே நல்லாயிருக்கும். மித கடகராசி அன்பர்களாக இருக்கட்டும், கடகராசி அன்பர்களுடைய குழந்தைகளாக இருக்கட்டும், வெளிநாட்டு பயணங்கள், வெளிநாட்டில் வேலை வாய்ப்புகள், வெளிநாட்டில் படிக்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நல்ல அனுகூலம் உண்டு. தந்தைக்கும் கொஞ்சம் உடல் உபாதைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் தந்தையுடைய ஆரோக்கியத்தையும் கவனமாக பாருங்கள். தந்தை வழி சார்ந்த சொத்துக்களில் பிரச்சனைகள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த டைமிங்கில் ஒரு சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்தில் புதுசாக ஒன்று வாங்குறதோ விற்கிறதோ கரார் பண்ணுறதோ இந்த மாதிரியான விஷயங்கள்லையும் எதுவும் இப்போ வச்சுக்க வேண்டாம். சகோதர ஒற்றுமையில் கொஞ்சம் பிரச்சனை வரும். அதனால் சகோதரர்கிட்டையும் எந்தவித வம்பு வழக்குகளும் இப்போ வச்சுக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆக மொத்தத்தில் இந்த அஷ்டமச்சனி கடக்கிற வரையிலும் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். தை மாதம் வந்துருச்சு, இதுக்கு மேலேயாவது நல்லாயிருக்கும் அப்படின்ற அளவுக்கு எதையும் எடுத்தவங்க ஒருத்தன்னு செய்யாமல் இருக்கிறது தான் நல்லது. இது எல்லா கடகராசி அன்பர்களுக்குமே அஷ்டமச்சனிக்கான அமைப்பில் இப்படி தான் இருக்குமா அப்படின்றலாம் கிடையாது. ஒரு சில டைமிங்கில் அஷ்டம சனியாக இருந்தாலும் சில சுப விஷயங்கள் நடத்தக்கூடிய அமைப்பில் சனி பகவான் கொடுப்பாரு. அப்படி ஏதாவது திசாபுத்திகள் உங்களுக்கு நல்லா இருந்தால் தாராளமாக அதை பற்றி நீங்கள் செய்யலாம். அப்படி ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கனாலும் உங்களுடைய சுய ஜாதகத்தில் இப்போ என்ன நடந்துகிட்ருக்கு, என்ன திசாபுத்திகள் நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாலும் என்னுடைய வீடியோவில் வரக்கூடிய நம்பருக்கும் கான்டாக்ட் பண்ணியும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.